அவற்றின் தாக்கமும். இதில் உள்ள ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் தான் பார்க்க போகிறோம். போர்ட் அறக்கட்டளையின் பரிந்துரைகளின் அடிப்படையில் இந்திய அரசாங்கம் போர்ட்டு அந்த போர்ட்டு அறக்கட்டளையின் பரிந்துரைகளின்படி இந்திய அரசாங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பசுமை புரட்சியின் தொடர்பாக ஐஏடிபிஐ அறிமுகப்படுத்தியது. ஏழு மாநிலங்களிலிருந்து ஏழு மாவட்டங்களை தேர்ந்தெடு தேர்ந்தெடுத்து அதன்படி கீழ்கண்ட நாலு மாவட்டங்களில் எந்த மாநிலம் அரிசி உற்பத்திற்கு தேர்ந்தெடுக்கப்படவில்லை அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. உத்தரப்பிரதேசம் மட்டும் அரிசி உற்பத்திக்கு தேர்ந்தெடுக்கப்படவில்லை, ஏன்னா அது கோதுமை. Tamilnadu, ஆந்திர பிரதேசம், மத்திய பிரதேசம் இதெல்லாம் அரிசி உற்பத்திக்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட மாவட்டங்கள் போர்ட்டோட அறக்கட்டளையின் பரிந்துரையின்படி. சரியா? அடுத்து பாருங்க, தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் தேசிய தொல் தொல்லுயிர் படிம மரப்பூங்காவில் அமைந்துள்ளது. தமிழ்நாட்டில் தேசிய தொல்லுயிர் மர படிம மரப்பூங்கா எங்கு அமைந்துள்ளது? தமிழ்நாட்டில் தேசிய பல்லுயிர் படிம மரப்பூங்கா பல்லுயிர் the National Fossil Wood Park National Fossil Wood Park in Tamil Nadu is located in Villupuram. தொல் தமிழ்நாட்டில் தேசிய பல்லுயிர் படிம மரப்பூங்கா பல்லுயிர் படிம மரப்பூங்கா இங்கு உள்ள அமைந்துள்ளதுன்னா விழுப்புரத்தில். அடுத்து அடுத்து பாருங்க, மேட்ச் the following கொடுத்துருக்காங்க. பொழுதுபோக்கு நகரம், நிர்வாக நகரம், தொழில் நகரம், சம சமய நகரம். சரியா? இதில் என்ன அப்படின்னா பொழுதுபோக்கு நகரம் அப்படின்னா பானாஜி பானாஜி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொழுதுபோக்கு நகரம் எது? பானாஜி. நிர்வாக நகரம் எது அப்படின்னா புதுடெல்லி. தொழில் நகரம் எது அப்படின்னா ஜாம்செட்பூர். தொழில் நகரம் எது? ஜாம்செட்பூர். சமய நகரம் எது? மதுரை. சரியா? பொது பொது போ பொழுதுபோக்கு நகரம் பானாஜி, நிர்வாக நகரம் புதுடெல்லி, தொழில் நகரம் ஜாம்செட்பூர். தொழில் நகரம் எது? ஜாம்செட்பூர். சமய நகரம் எது? மதுரை. பொழுதுபோக்கு நகரம் பானாஜி, நிர்வாக நகரம் புதுடெல்லி, தொழில் நகரம் ஜாம்செட்பூர், சமய நகரம் மதுரை. அடுத்து பாருங்க, தமிழ்நாட்டின் பின்னலாடை உற்பத்தி அதிகம் உள்ள இடம் எது அப்படின்னா திருப்பூர். தமிழ்நாடுல பின்னலாடை உற்பத்தி அதிகம் உள்ள இடம் எது அப்படின்னா திருப்பூர். அடுத்து ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டில் டேஸ் மாவட்டம் அதிகமான மக்கள் தொகை உள்ளது அப்படின்னா கோயம்புத்தூர் மாவட்டம். ரெண்டாயிரத்தி பதினொ பதினொன்னோட கணக்குப்படி தான் மக்கள் தொகை கணக்கெடுப்பில் தமிழ்நாட்டில் அதிகமாக மக்கள் தொகை கொண்ட மாவட்டம் அப்படின்னா அது கோயம்புத்தூர். சரியா? சாரி, சென்னை. ரெண்டாயிரத்தி பதினொன்று ஆண்டு க மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டில் எந்த மாவட்டம் அதிகமான மக்கள் தொகை கொண்டதுள்ளது அப்படின்னா அது சென்னை தான். சரியா? அடுத்து பாருங்க, வட்டப்பாறை நீர்வீழ்ச்சி அமைந்துள்ள மாவட்டம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கன்னியாகுமரி. வட்டப்பாறை நீர்வீழ்ச்சி வட்டப்பாறை நீர்வீழ்ச்சி கன்னியாகுமரியில் அமைந்து உள்ளது. சரியா? பின்வரும் இடங்களில் எந்த இடத்தில் அனல்மின் நிலையம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அனல் மின் நிலையம் எங்கே இல்லை அப்படின்னா ராணிப்பேட்டையில் அனல் மின் நிலையம் இல்லை. அது வந்து தொழில்துறை தோல் பதனிடும் தொழிற்சாலை உள்ள ந இடம் மாவட்டம் தான் ராணிப்பேட்டை. சரியா? தூத்துக்குடி, எண்ணூர், மேட்டூர் இங்கேனா அனல் மின் நிலையம் இருக்குது. தூத்துக்குடி, எண்ணூர், மேட்டூர் இங்கேனா அனல் மின் நிலையம் இருக்குது. இது தோல் பதனிடும் இடம். சரியா? ராணிப்பேட்டை. அடுத்து பாருங்க, பின்வருவனவற்றில் எந்த நான்கு முக்கிய பெருநகரங்கள் தங்க நாற்கர திட்டத்தின் கீழ் இணைக்கப்பட்டுள்ளது? பின்வருவனவற்றில் எந்த நான்கு முக்கிய பெருநகரங்கள் தங்க நாற்கர திட்டத்தின் கீழ் இமை இணைக்கப்பட்டுள்ளது அப்படின்னா அது புதுடெல்லி, கொல்கத்தா, சென்னை, மும்பை. சரி, அப்படியே சுற்றி வரும். புதுடெல்லியிலேருந்து ஸ்ட்ரெயிட்டாக கொல்கத்தா போகும், கொல்கத்தாலேருந்து சென்னை கீழே இறங்கி சென்னையிலேருந்து மும்பை போகும், அப்புறம் திரும்ப கொல்கத்தா. இதுதான் தங்க நாற்கர திட்டத்தின் கீழ் இணைக்கப்பட்டுள்ளது. சரியா? அடுத்து பாருங்க, Tamilnadu dash kilometre dash kilometre கடற்கரை பகுதியை கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளோ கடற்கரை கிலோமீட்டர் கொண்டு இருக்கு Tamilnadu அப்படின்னா ஆயிரத்தி எழுபத்தி ஆறு கடற்கரை பகுதியை கொண்டிருக்கிறது Tamilnadu, ஆயிரத்தி எழுபத்தி ஆறு. அடுத்து பாருங்க, பின்வரும் குரு பின்வரும் நூற்றில் குறிப்பிட்ட மாவட்டம் மற்றும் நீர்வீழ்ச்சிகள் எந்த இணை சரியாக பொருந்தப்படவில்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. எது சரியாக பொருந்தப்படவில்லை அப்படின்னா தர்மபுரி ஒகேனக்கல் சரிதான், நாமக்கல் ஆகாயகங்கை, தேனி கும்பக்கரை சரிதான். சரியா? கோயம்புத்தூர் சிறுவாணி, கோயம்புத்தூர் சிறுவாணி சரிதான். சரியாக பொருந்தவில்லை நாமக்கல் ஆகாயகங்கை தான் சரியாக பொருந்தவில்லை. சரியா? இதுதான் சரியாக பொருந்தவில்லை, ஆன்சர் பி. அடுத்து பார்க்கலாமா? தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை பொழியும் மாதங்கள் எது அப்படின்னா அக்டோபர், நவம்பர், டிசம்பர் தான் வடகிழக்கு பருவமழை பொழியும் மாவட்டம். சரியா? October, November, December. அடுத்து பின்வரும் ஒன்றில் எது சரியாக பொருந்து பொருந்துகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியா பொருந்துகிறது அப்படின்னா ஃபர்ஸ்ட் பாருங்க, இதுல வந்து கரூர் பேருந்து உடலாங்கட்டுனர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பேருந்து வந்து அந்த உடல் மேல இருக்க பாகங்களை கட்டுற இடம் கரூர் தான், சரிதான். தூத்துக்குடி வந்து முக்கிய ரசாயன உற் ரசாயன உற்பத்தி அப்படின்னு சொல்றாங்க, அதுவும் சரிதான். சேலம் வந்து எஃகு நகரம் அப்படிங்கிறதும் சரிதான். சரியா? ஈரோடு வந்து வாகன உதிரி பாகங்கள், வாகன உதிரி பாகங்கள் அப்படிங்கிறது சென்னை தான், ஈரோடு கிடையாது. சரியா? அடுத்து பார்க்கலாமா? அடுத்து பாருங்க, பொருத்தமானவற்றை தேர்ந்தெடுக்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொருத்தமானவற்றை தேர்ந்தெடுக்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல வந்து எது பொருத்தமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயுத தொழிற்சாலை திருச்சிராப்பள்ளி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல உருவாக்குனது, அது மட்டும் தான் பொருத்தமாக இருக்கிற. ஆயுத தொழிற்சாலை தொழிற்சாலை திருச்சியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது, இது மட்டும் தான் பொருந்தி உள்ளது. மற்றதெல்லாம் தவறு. மெட்ராஸ் கத்தி சுத்திகரிப்பு நிலையம் இதெல்லாம் தவறு. ஆயுத தொழிற்சாலை வந்து திருச்சிராப்பள்ளியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல கொண்டு வந்தாங்க. அடுத்து பாருங்க, சர்வதேச புவி நாள், சர்வதேச உயிரின ஓ சர்வதேச புவி நாள், சர்வதேச சர்வதேச புவி நாள், சர்வதேச உயிரின பன்மை நாள், உலக புற்று புற்றுநோய் நாள், உலக பெருங்கடல் நாள். சரியா? இதில் பாருங்க, பதி சர்வதேச புவி நாள் அப்படிங்கிறது ஏப்ரல் இருபத்தி ரெண்டு. பூமாதேவியை ஏமாத்தாம ரெண்டு ரெண்டு வாட்டி சுற்றி வரணும். சர்வதேச புவி நாள் ஏப்ரல் இருபத்தி ரெண்டு. அடுத்து சர்வதேச உயிரின பன்மை நாள். சர்வதேச உயிரின பன்மை நாள் அப்படிங்கிறது மே இருபத்தி ரெண்டு. சரியா? மே இருபத்தி ரெண்டு சர்வதேச உயிரின பன்மை நாள் மே இருபத்தி ரெண்டு. உலக புற்றுநோய் நாள். உலக புற்றுநோய் நாள் அப்படிங்கிறது பிப்ரவரி நாலு. பிப்ரவரி நாலு தான் உலக புற்றுநோய் நாள். உலக பெருங்கடல் நாள் அப்படின்னா ஜூன் எட்டு. உலக பெருங்கடல் நாள் ஜூன் எட்டு. வேர்ல்டு ஓசன் டே அப்படிங்கிறது ஜூன் எட்டு. வேர்ல்டு கேன்சர் டே அப்படிங்கிறது February four. International day of biodiversity பல்லுயிர் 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 பன்மை நாள் அப்படிங்கிறது வந்து மே இருபத்தி ரெண்டு. வேர்ல்டு எர்த் டேங்கிறது ஏப்ரல் இருபத்தி ரெண்டு. சரியா? அடுத்து பாருங்க, கடல் மட்டத்திலிருந்து ஆனைமுடியின் உயரம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. கடல் மட்டத்துல இருந்து ஆனைமடி ஆனைமுடியின் உயரம் என்னன்னு கேட்டிருக்காங்க. அது வந்து இருபத்தாறு தொண்ணூத்தி அஞ்சு. இருபத்தாறு வயசு இல்லைன்னா தொண்ணூத்தஞ்சு வயசுல தான் அந்த ஆனைமுடி சிகரத்தை கடல் மட்டத்திலேருந்து ஏறணும். சரியா? ஒன்று இருபத்தாறு வயசு இருக்கணும், இல்லைன்னா தொண்ணூத்தஞ்சு வயசு இருக்கணும். ஆனைமுடியை கடல் மட்டத்திலேருந்து ஏறணும்னா இருபத்தாறு வயசு இல்லை தொண்ணூத்தஞ்சு வயசு. அடுத்த கேள்வி பாருங்க, சுற்றுச்சூ டேஷ் சுற்றுச்சூழலுக்கு உகந்த விவசாய முறையாகும். எது வந்து சுற்றுச்சூழலுக்கு உகந்த விவசாய முறை? அது நம்ம ஆப்ஷன் பக்கமே சொல்லலாம். இயற்கை விவசாய முறை தான் சுற்றுச்சூழலுக்கு உகந்த விவசாய முறை. சரியா? Organic farming. அடுத்து பாருங்க, கீழ்கண்டவற்றில் தவறான கூற்றினை குறிப்பிடுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தவறான கூற்று எது அப்படின்னு பாருங்க. காப்பி உற்பத்தியில் அதன் பரப்பளவில் கர்நாடக மாநிலம் அடுத்து Tamilnadu இரண்டாம் இடத்தில் இருக்கு. ஆமா, காபி உற்பத்தியில கர்நாடக மாநிலம் தான் முதல் இடத்துல இருக்கு, ரெண்டாவது இடத்துல Tamilnadu இருக்கு. சரிதான். மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மட்டும்தான் காப்பி பயிரிடப்படுகிறது, தவறு. சரியா? இந்த அஸ்ஸாம் இந்த மாதிரி பகுதியிலையும் காப்பி வந்து பயிரிடப்படுகிறது. மேற்கு தொடர்ச்சி மலையில மட்டும்தான் காப்பி பயிரிடப்படுகிறதுங்கிறது தவறு. தேயிலை பயிரிடும் பரப்பளவு மற்றும் உற்பத்தியில் இந்தியாவில் அஸ்ஸாம் மாநிலத்திற்கு அடுத்தபடியாக Tamilnadu இரண்டாம் இடத்துல இருக்கு. காஃபிலையும் ரெண்டாவது இடத்துல, டீலையும் ரெண்டாவது இடத்துல. தேயிலை பயிரிடும் பரப்பு மற்றும் உற்பத்தியில் இந்தியாவில் அஸ்ஸாமுக்கு அடுத்தபடியாக Tamilnadu ரெண்டாவது இடத்துல இருக்கு. காஃபி ரெண்டாவது இடத்துல, டீயும் ரெண்டாவது இடத்துல. ஃபர்ஸ்ட் இடத்துல கா டீல வந்து அஸ்ஸாமு, காஃபில வந்து கர்நாடகா. சரியா? அப்போ ஒன்று மூணு மட்டும்தான் சரி, இரண்டாவது தவறு, ரெண்டாவது தான் ஆன்சர். அடுத்து பாருங்க, பின்வருவனவற்றில் எந்த வனவிலங்கு சரணாலயம் திருநெல்வேலி மாவட்டத்தில் அமைந்துள்ளது? திருநெல்வேலி மாவட்டத்தில் அமைந்துள்ளது அப்படிங்கிறது முண்டந்துறை வனவிலங்கு சரணாலயம் திருநெல்வேலி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு, முண்டந்துறை சரணாலயம். அடுத்து பாருங்க, Tamilnadu ட்டில் நிலக்கடலை உற்பத்தி அளவு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. நிலக்கடலை உற்பத்தி அளவு Tamilnadu ட்டில் என்ன அப்படின்னா ஏழு லட்சம் டன்கள் தான் நிலக்கடலை உற்பத்தியில Tamilnadu டின் அளவு ஏழு லட்சம் டன்கள். அடுத்து பாருங்க, Tamilnadu டின் அதிக உற்பத்தியாகும் பொருட்கள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. வாழை மற்றும் தேங்காய் தான் Tamilnadu ட்டில் அதிகம் உற்பத்தி ஆகும் பொருட்கள். வாழையும் தேங்காயும் Tamilnadu ட்டில் அதிகமாக உற்பத்தி ஆகிற பொருட்களே வாழையும் தேங்காயும் தான். சரியா? அடுத்து பாருங்க, Tamilnadu ட்டில் அதிகமான மாங்க்ரூவ் காடுகள் காணப்படுகிற மாவட்டம் எது அப்படின்னா அது கடலூர் மாவட்டம் தான். கடலூர் மாவட்டத்தில் மாங்க்ரூவ் காடுகள் அதிகமாக தமிழ்நாட்டில் காணப்படுகிறது. அடுத்து பாருங்க, தமிழ்நாட்டில் டேஸ் பயிர் உற்பத்திக்காக அதிக பரப்பளவு நியல் நிலம் வந்து பயன்படுத்தப்படுகிறது. தமிழ்நாட்டில் டேஸ் உற்பத்திக்காக என்ன உற்பத்திக்காக அதிக நிலம் பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னா நெல் உற்பத்திக்கு தான் அதிகமான நிலம் வந்து தேவைப்படும். அடுத்து பாருங்க, வல்லநாடு வனவிலங்கு சரணாலயம் எங்கு உள்ளது, எங்கு அமைந்துள்ளது அப்படின்னா தூத்துக்குடியில். தூத்துக்குடியில் வல்லநாடு சரணாலயம், திருநெல்வேலியில் முண்டத்துறை வனவிலங்கு சரணாலயம். சரியா? அடுத்து பாருங்க, இது வந்து கீழே கொடுக்கப்பட்டுள்ள சரியான பொருத்தத்தை தேர்வு செய்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் சரியா எது பொருத்தத்தை தேர்வு செய்ய முடியும் அப்படின்னா இதில் வந்து கோ கோதாவரி வந்து ஐநூற்றி அறுபத்தஞ்சு நீளம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிருஷ்ண கிருஷ்ணா வந்து ஆயிரத்தி நானூறு நீளம்னு சொல்லியிருக்காங்க. நர்மதை வந்து ஆயிரத்தி முந்நூற்றி பத்துன்னு சொல்லியிருக்காங்க. மகாநதி ஆயிரத்தி இரநூத்தி அஞ்சுன்னு சொல்லியிருக்காங்க. இது ரெண்டும் தவறு. சரியா? சரி என்ன அப்படின்னா கிருஷ்ணா வந்து ஆயிரத்தி நானூறு, கிருஷ்ணா வந்து ஆயிரத்தி நானூறு மீட்ரு கிலோமீட்டர், சாரி மீட்ரு கிடையாது கிலோமீட்டர். ஆயிரத்தி கிருஷ்ணா வந்து ஆயிரத்தி நானூறு கிலோமீட்டர், நர்மதை வந்து ஆயிரத்தி முந்நூற்றி பத்து கிலோமீட்டர். சரியா? அடுத்து பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு ஆண்டின் கண மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டில் எந்த மாவட்டம் மிக குறைவான குழந்தை பாலின விகிதத்தை கொண்டுள்ளது? எந்த மாவட்டம் வந்து மிக குறைவான குழந்தை பாலின விகிதத்தை கொண்டுள்ளது அப்படின்னா அரியலூர்ல தான் மிக குறைவான குழந்தை பாலின விகிதத்தை கொண்டுள்ளது அரியலூர். அடுத்து பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பில் இந்தியாவில் அதிக சதவீத நகர்ப்புற மக்கள் தொகையை கொண்ட மாநிலம் எது? ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பில் இந்தியாவில் அதிக சதவீத நகர்ப்புற மக்கள் தொகை கொண்ட மாநிலம் எது அப்படின்னா அது கேரளா மாநிலம் தான். ரெண்டாயிரத்தி பதினொன்று க மக்கள் தொகை க கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் அதிக சதவீத நகர்ப்புற மக்கள் தொகை கொண்ட மாநிலம் வந்து கேரளா தான். சரியா? ரெண்டாயிரத்தி பதினொன்று கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் அதிக சதவீத நகர்ப்புற மக்கள் தொகை கொண்ட மாநிலம் அது வந்து நகர்ப்புற மக்கள் தொகை கொண்ட மாநிலம் அப்படின்னா அது கேரளா தான். அடுத்து பாருங்க, கூற்று காரணம். கூற்று காரணத்துல தமிழ்நாட்டில் நீர்நிலைகள் நிரம்ப முழுமையாக மழை சார்ந்துள்ளது. தமிழ்நாட்டில் வந்து நீர்நிலை நிரம்புறதுக்கு முழுமையாக மழையைத்தான் சார்ந்துள்ளது. சரியா? காரணம் என்னன்னா தமிழ்நாட்டில் பருவகால மழை பொய்யா பொய்யாமையால் தண்ணீர் பஞ்சம் மற்றும் கடுமையான வறட்சி நிலவுகிறது. சாரி பெய்யாமையால் தமிழ்நாட்டில் பருவகால மழை பெய்யாமையால் தண்ணீர் பஞ்சம் மற்றும் கடுமையான வறட்சி நிலவுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் என்ன அப்படின்னா ரெண்டுமே சரிதான், ஆனால் ஆறு என்பது சரியான விளக்கம் இல்லை. சரியா? அடுத்து பாருங்க, உப்பல் குழுவை அமைப்பதற்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. உப்பல் குழுவை அமைப்பதற்கான காரணம் தரிசு நிலங்கள் ஆய்வு செய்வதற்காக. உப்பல் குழு அமைப்பதற்கான காரணம் வந்து தரிசு நிலத்தை ஆய்வு செய்வதற்காக உப்பல் குழு. அடுத்து பாருங்க, தமிழ்நாட்டில் பொருத்தமான தொழில் சொத் சொத்தை நினை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திருச்செங்கோடு என்ன அப்படின்னா திருச்செங்கோடு என்ன அப்படின்னா ஆழ்துணை ஆழ்துளையிடும் பணிகள்.
திருச்செங்கோடு எது அப்படின்னா கல்வி மட்டும் இல்லை, ஆழ்துடை ஆழ்துளையிடும் பணிகள் திருச்செங்கோட்டில் அதிகமாக நடக்குதாம். ஆழ்துளையிடும் பணிகள் திருச்செங்கோடு. சேலத்தில் மரவள்ளிக்கிழங்கு ரொம்ப ஃபேமஸ் தான். ஆழ்துளையிடும் பணிகள் வந்து திருச்செங்கோடு, சேலத்தில் மரவள்ளிக்கிழங்கு. சரியா? மரவள்ளிக்கிழங்கு ரொம்ப இரும்பு சத்து அதிகமாக இருக்கிறதுனால சேலத்தில் மரவள்ளிக்கிழங்கு அதிகமாக விளையுது. அடுத்து பா ராஜபாளையம். ராஜபாளையம் அப்படின்னா பருத்தி பருத்தி மற்றும் அறுவை சிகி பருத்தி அறுவை சிகிச்சை பொருட்கள் வந்து ராஜபாளையத்தில் கிடைக்குதான். நாய் கடிச்சா பருத்தி வச்சு அறுவை சிகிச்சை பண்ணணும். பருத்தி அறுவை சிகிச்சை பொருட்கள் ராஜபாளையத்தில் கிடைக்குது. கரூரில் வந்து வாகன புனைபவர்கள் கரூரில் தான் இருக்கிறாங்க. சரியா? இந்த பஸ்ஸுக்கு வந்து பாடி பில்ட் பண்ணுவாங்கள்ல, வாகன புனைபவர்கள் கரூரில் தான் இருக்காங்க. திருச்செங்கோட்டில் ஆழ்துளையிடும் பணிகள், சேலத்தில் மரவள்ளிக்கிழங்கு, ராஜபாளையத்தில் பருத்தி அறுவை சிகிச்சை பொருட்கள் பருத்தி அறுவை சிகிச்சை பொருட்கள், கரூரில் வந்து வாகன புனைபவர்கள். சரியா? அடுத்து சிவகாசி நகரம் வந்து ஒரு குட்டி ஜப்பான் என அன்போடு அழைக்கப்படுகிறது. சிவகாசி நகரம் ஒரு குட்டி ஜப்பான் என்று அன்போடு அழைக்கப்படுகிறது. ஜவஹர்லால் நேரு தான் அழைச்சிருக்காரு. சிவகாசியை வந்து ஒரு குட்டி ஜப்பான் என அன்போடு அழைத்தவர் யாரு? ஜவஹர்லால் நேரு. அடுத்து பாருங்க, கீழ்கண்டவற்றுள் எது வந்து தவறாக பொருத்தப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. லிக்னைட் கன்னியாகுமரி, கன்னியாகுமரியில் லிக்னைட் இருக்குங்கிறது தவறு. மேக்னசைட் அப்படிங்கிறது சேலத்தில் இருக்குது. அங்கே தான் இரும்பு தொழிற்சாலை, அதனால மேக்னசைட் வந்து சேலத்தில் இருக்குது. மாலிப்டினம் வந்து க கரடி கூட்டம் அதில் இருக்குது. மாலிப்டினம் கரடி கூட்டம். இரும்பு தாது வந்து காஜாமலையில் இருக்குது. இரும்பு தாது காஜாமலை. மேக்ன மேக்னசைட்டா மேக்னசைட் வந்து மேக்னெட் அப்படிங்கிறது சேலம் மேக்னசைட்டை. மாலிப்டினம் வந்து கரடி குப்பம்ல இருக்குது. இரும்பு தாது வந்து வா காஜாமலையில் இருக்குது. லிக்டி லிக்னைட் வந்து கன்னியாகுமரியில் இருக்குங்கிறது ரொம்ப தவறு. சரியா? அப்போ ஆன்சர் வந்து டி தான். அடுத்து பாருங்க, ஏற்றுமதி ஏற்றுமதியை ஊக்குவிப்பது தொழில்துறை பூங்கா தமிழ்நாட்டில் எங்கு அமைந்துள்ளது? ஏற்றுமதியை ஊக்குவிப்பு தொழில்துறை பூங்கா தமிழ்நாட்டில் எங்கு அமைந்துள்ளது அப்படின்னா கும்மிடிப்பூண்டியில தான் இருக்குது. ஏற்றுமதி ஊக்குவிப்பு தொழில்துறை பூங்கா தமிழ்நாட்டில் எங்கே அமைந்துள்ளதுன்னா கும்மிடிப்பூண்டியில் உள்ளது. அடுத்து பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பில் மிக குறைந்த குழந்தை பாலின விகிதத்தை கொண்டுள்ளது எது அப்படின்னா அரியலூர் மாவட்டம் தான். குழந்தை பாலினத்தை மிக குறைவான குழந்தை பாலின விகிதம் கொண்டுள்ளது அரியலூர் மாவட்டம் தமிழ்நாட்டில். அடுத்து மக்கள் தொகையின் மாற்றுத்திறன் எந்த நிலை குறைந்தது பிறப்பு வீதம் மற்றும் குறைந்த இறப்பு வீதம் என வகைப்படுத்தப்படுகிறது. மக்கள் தொகை மாற்றுத்திறன் எந்த நிலை குறைந்த இறப்பு விகிதம் குறைந்த சாரி குறைந்த பிறப்பு விகிதம் மற்றும் குறைந்த இறப்பு விகிதம் என வகைப்படுத்தப்படுகிறது. நிலை மூன்றைத்தான் இந்த மாதிரி வகைப்படுத்தியிருக்காங்க. மக்கள் தொகையில மாற்றத்தின் எந்த நிலையை குறைந்த பிறப்பு விகிதம் குறைந்த இறப்பு விகிதம் என குறிப்பிடப்படுகிறது. வீதத்தை எது குறிப்பிடனா நிலை மூன்று. அடுத்து பாருங்க, தமிழ்நாட்டின் காற்று ஆற்றல் வளம் உள்ள இடங்கள் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. தமிழ்நாட்டில் காற்று ஆற்றல் வளம் உள்ள இடங்கள் எது அப்படின்னா பாலக்காடு கணவாய் கோயம்புத்தூர்ல இருக்குது. அதுவும் காற்று ஆற்றல் உள்ள இடம்தான். பாலக்காடு கணவாய் கோயம்புத்தூர்ல இருக்கு. அடுத்து வந்து செங்கோட்டை கணவாய் திருநெல்வேலியில இருக்கு. பாலக்காட்டு கணவாய் கோயம்புத்தூர்ல இருக்கு, செங்கோட்டை கணவாய் திருநெல்வேலியில இருக்கு. அடுத்து வந்து ஆரல்மொழி கணவாய், ஆரல்மொழி கணவாய் வந்து கன்னியாகுமரியில இருக்கு. இந்த அருப்புக்கோட்டை கணவாய் விருதுநகர்ல இருக்குங்கிறது ரொம்ப தவறு. சரியா? பாலக்காட்டு கணவாய் கோயம்புத்தூர்ல இருக்கு, செங்கோட்டை கணவாய் வந்து திருநெல்வேலியில இருக்கு, ஆரல்வாய் மொழி கணவாய் கன்னியாகுமரியில இருக்கு. இதெல்லாம் வந்து காற்று வளம் உள்ள பகுதி. சரி, ஆரல்வாய் மொழி கணவாய் கன்னியாகுமரி, செங்கோட்டை கணவாய் திருநெல்வேலி, பாலக்காட்டு கணவாய் கோயம்புத்தூர், இதெல்லாம் வந்து ஆற்று வளம் உள்ள இடங்கள். அடுத்து பாருங்க, என்ன கேள்வினா ரெண்டாயிரத்தி பதினொன்று ஆண்டு கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் டாஸ் மாநிலம் அதிகமாக காற்றலை மின்சாரம் உற்பத்தி செய்கிறது. சரியா? Tamilnadu தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று கணக்கெடுப்பின்படி இந்தியாவிலேயே Tamilnadu Tamilnadu மாநிலம் அதிகமான காற்றாலை மின்சாரம் காற்றாலை மின்சாரத்தை உற்பத்தி செய்கிறது இந்தியாவிலேயே. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு ஆண்டின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு ஆண்டின்படி தமிழ்நாட்டின் மொத்த உணவு உற்பத்தி எது அப்படின்னா நூற்றி இருபத்தஞ்சு லட்சம் மெட்ரிக் டன் தான் மொத்த உணவு உற்பத்தி, நூற்றி இருபத்தஞ்சு மெட்ரிக் டன். அடுத்து பாருங்க, வேளாண்மைக்கான வேளாண்மைக்கான பிரதியாக வரவு செலவு திட்டத்தின் குறிக்கோள்கள் குறிக்கோள்கள் என்ன எவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுல பாருங்க, வேளாண்மை லாபகரமான தொழிலாக ஊக்குவிப்பது. சரியா? வேளாண்மையை வந்து என்னன்னு செய்வாங்க, லாபகரமான தொழிலாக ஊக்குவிப்பது. அடுத்து வந்து பிரதியாக வரவு செலவு திட்டங்களில் இந்த வேளாண்மையை பற்றி வரவு செலவு திட்டங்களை என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா வேளாண்மை லாபகரமான தொழிலாக ஊக்குவிப்பது. அடுத்து தமிழ்நாட்டில் விவசாய நலனை உயர்த்துவது. தமிழ்நாட்டில் விவசாய நலனை உயர்த்துறாங்களாம். சரியா? அதுவும் சரிதான். வேளாண்மையை இயந்திரமாக்கலை கட்டுப்படுத்துவது, வேளாண்மையில இயந்திரமாக்கலை கட்டுப்படுத்துவது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இது ரொம்ப தவறு, அப்படி ஒரு வார்த்தையை குறிப்பிடலை. சரியா? அடுத்து பார்க்கலாம். அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் எது வளமானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. Tamilnadu எது வளமானது அப்படின்னா மனித வளம் தான். Tamilnadu எதுல ம வளமானது அப்படின்னா மனித வளத்துல தான் அது வந்து வளமா இருக்கு Tamilnadu. மன வளமா, கனிம வளமா, தண்ணீர் வளமா அப்படின்னா மனித வளத்துல மட்டும்தான் Tamilnadu வளமா இருக்கு. அடுத்து பாருங்க, கூற்று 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 ஏ. சரியா? இதுல கூற்றுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா இந்தியாவிலேயே அதிக காற்றாலை ஆற்றல் திறன் கொண்ட மாநிலம் Tamilnadu அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆமா, அதனே ஆமா. காரணம் என்னன்னா இம்மாநிலம் மிக உயர்ந்த தரமான கா கா கடலோர காற்றாலை ஆற்றலை கொண்டுள்ளது. மாநிலம் மிக உயர்ந்த தரமான கடலோர காற்றாலை கா கடலோர காற்றாலை ஆற்றலை கொண்டுள்ளது. அதான் காரணம்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு என்ன ஆன்சர் அப்படின்னா ஏவும் கூற்றும் காரணமும் சரிதான், மேலும் கூற்றை காரணம் விளக்குகிறது அப்படின்னு தான் சொல்லணும். சரியா? அடுத்து பாருங்க, ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு புள்ளி விவரப்படி தமிழ்நாட்டில் உணவுப் பொருட்கள் உற்பத்தியில் முதலிடம் வகி வசிக்கும் மாவட்டம் எது? உணவு உணவுப் பொருட்கள் உற்பத்தியில் முதலிடம் வசிக்கும் மாவட்டம் எது அப்படின்னா தஞ்சாவூர் மாவட்டம் தான். அங்கே தானே நெற்களஞ்சியம். உணவுப் பொருட்கள் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாவட்டம் தஞ்சாவூர் மாவட்டம் தான். அடுத்து பாருங்க, தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்தில் இன்னும் இரண்டாக பிரிக்கப்படவில்லை? இன்னும் இரண்டாக பிரிக்கப்படாது கன்னியாகுமரி மட்டும்தான். கன்னியாகுமரி மட்டும்தான் இன்னும் ரெண்டாக பிரிக்கப்படலை. சரியா? அடுத்து ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டின் மக்கள் அடர்த்தி எப்படி இருக்குன்னா சதுர கிலோமீட்டர் மீட்டருக்கு ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு நபர்கள். சரியா? சதுர கிலோமீட்டர் மீட்டருக்கு ஐநூற்றி ஐம்பது இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டின் மக்கள் தொகை அடர்த்தி ட்ரிபிள் ஃபைவ். சரியா? தமிழ்நாட்டின் மக்கள் தொகை அடர்த்தி தான் ட்ரிபிள் ஃபைவ், இந்தியாவோடதுன்னு போட்டுறாதீங்க. இதில் எந்த காடு மக்களுடைய மக்களுக்காக மக்கள் மக்களினுடைய மக்களுக்காக மற்றும் மக்களால் ஏற்படுத்தப்பட்ட வனம் என்று வரையறுக்கப்படுகிறது அப்படின்னா சமூக காடுகள் தான் மக்களுக்காக மக்களால் ஏற்பட்ட வனம் அப்படின்னு சமூக காடுகளை தான் வரையறுக்கிறாங்க. சரியா? அடுத்து பாருங்க, இந்திய மாநிலங்களுக்கிடையே தமிழ்நாடு மிக மிகப்பெரிய திறன் டேஸால் கொண்டுள்ளது அப்படின்னா சிமெண்ட். இந்தியா மாநிலங்களிலேயே மா தமிழ்நாடு மிகப்பெரிய திறன் அப்படின்னா சிமெண்ட்ல கொண்டுள்ளதான். மிகப்பெரிய திறன் வந்து சிமெண்ட்ல தமிழ்நாடு தான் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கொடுத்ததுல மிகப்பெரிய திறன்னா சிம்ம உரத்துக்கா, சர்க்கரைக்கா, புதுப்பிக்க புதுப்பிக்கத்தக்க ஆற்றலுக்கா அப்படின்னு கேட்டால் சிமெண்ட்டுக்கு மிகப்பெரிய ஆற்றலில் இருக்கு தமிழ்நாடு, எல்லா மாநிலங்களையும் கம்பேர் பண்ணும்போது. அடுத்து பாருங்க, இந்தியாவில் தோல் பொருட்களை அதிக அளவில் தயாரித்து ஏற்றுமதி செய்யும் மாவட்டம் எது அப்படின்னா கண்ண முடியும் போடலாம், அது வேலூர் மாவட்டம் தான். தோல் பதனிடும் தொழில் அதிக அளவில் செய்கிறது எது? வேலூர் மாவட்டம் தான். தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி எந்த மாவட்டத்தில் குழந்தை பாலின விகிதம் குறைவாக உள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி பதினொன்று கணக்கெடுப்பின்படி எந்த மாவட்டம் குழந்தை பாலின விகிதத்தில் குறைந்த உள்ளதுன்னா அது அது கடலூர். அரியலூர் இல்லைன்னா அடுத்தபடியாக கடலூர் போடணும். சரியா? கடலூர். அடுத்து பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னு ஆண்டில் தமிழ்நாட்டின் முக்கிய நீர்ப்பாசனம் எது அப்படின்னா திறந்த வெளி கிணற்று பாசனம் தான் முக்கிய நீர்ப்பாசனம். ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னு படி தமிழ்நாட்டின் முக்கியமான நீர்ப்பாசனம் திறந்தவெளி கிணற்று பாசனம். சரியா? பொறுத்துக்க கேட்டிருக்காங்க. எந்த இணை சரியாக பொருத்தப்படவில்லை? இது பொறுத்துக்கல்ல, எந்த இணை சரியாக பொருத்தப்படவில்லைன்னு கேட்டிருக்காங்க. அப்போ தவறு கேட்குறாங்க. இதில் எது தவறுங்கிறது பார்க்கலாம். மேட்டூர் நீர்மட்டம், மேட்டூர் நீர்மட்டம், நீ மேட்டூர் நீர்மின் நீர்மின் திட்டம்னு கேட்டிருக்காங்க. மேட்டூர்ல நீர்மின் திட்டம்னு கேட்டிருக்காங்க. அடுத்து நெய்வேலியில அணு உலை திட்டம், நெய்வேலியில அணு உலை திட்டம் இருக்குதான். கல்பாக்கத்துல வீட்டு உபயோகப் பொருட்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆமா, கல்பாக்கத்துல வீட்டு உபயோகப் பொருட்கள்.
வீட்டு கல்பாக்கத்தில் வீட்டு உபயோகப் பொருட்களாக கிடையாது. நெ நெய்வேலியில் அணு அணு உலை திட்டம்னா கல்பாக்கத்துலேயும் அணு உலை திட்டம் தான். திருப்பூரில் தோல் பொருட்கள்னு கொடுத்துருக்காங்க. திருப்பூரில் தோல் பொருட்கள் இருக்குத்தான். மேட்டூரில் நீர்மட்டம் நீர்த்திட்டம், மேட்டூரில் நீர்த்திட்டம் அப்படிங்கிறது தவறு தான். மேட்டூர் நீர்த்திட்டம், நீர்மின் திட்டம் அப்படிங்கிறது தவறு தான். மேட்டூரில் நீர்மின் திட்டம்ங்கிறது தவறு தான். ஃபஸ்ட்டு எது கரெக்டு அப்படின்னா, ஐயையோ தப்பாக சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். எந்த இணை சரியாக பொருத்தப்பட்டுள்ளது தானே கேட்டிருக்காங்க. மேட்டூரில் நீர்மின் திட்டம் அப்படிங்கிறது சரி. நெய்வேலி நெய்வேலி நிலக்கரி தான், அணுமின் உலை திட்டம் கிடையாது. ஸோ இது தவறு. கல்பாக்கத்தில் வீட்டு உபயோகப் பொருட்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கல்பாக்கத்தில் வீட்டு உபயோகப் பொருட்கள் இது சரிதான். சரியா? கல்பாக்கம் வீட்டு உபயோகப் பொருட்கள். திருப்பூரில் வந்து பின்னலாடை நகரம் தான் திருப்பூர். தோல் பொருட்கள் அப்படின்னா அது வேலூர். ஸோ இது தவறு. மேட்டூரில் நீர்மின் திட்டம்ங்கிறது சரி. நெய்வேலிங்கிறது நெய்வேலி நிலக்கரி. சரியா? இது வன உலை திட்டம்னு கொடுத்துருக்காங்க, இது தவறு. கல்பாக்கத்தில் வீட்டு உபயோகப் பொருட்கள் சரி. திருப்பூரில் திருப்பூர் வந்து பின்னலாடை நகரம், தோல் பொருட்கள்னு கொடுத்துருக்கா, இது வேலூரில் வரும். ஸோ இது தவறு. இந்த ரெண்டும் நாலும் தவறு. மேட்டூரும் இந்த ஒன்றும் மூணும் சரி. அடுத்து பாருங்க, செகண்ட், தமிழ்நாட்டில் உள்ள பன்னாட்டு விமான நிலையம் எத்தனைன்னு கேட்டிருக்காங்க. நாலு ஆகும். தமிழ்நாட்டில் கீழ்காணும் எந்த இடத்தில் அணுமின் உற்பத்தி நிலையம் அமைந்துள்ளது அப்படின்னா அது கூடங்குளத்தில் தான் அணுமின் உற்பத்தி நிலையம் அமைந்துள்ளது. அடுத்து பாருங்க, பின்வருவனவற்றில் இந்தியாவின் இரண்டாவது பெரிய துறைமுகம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சென்னை தான் இந்தியாவோட இரண்டாவது மிகப்பெரிய துறைமுகம், சென்னை தான். மும்பை தான் ஃபஸ்ட்டு துறைமுகம், பெரிய துறைமுகம். பின்வருவனவற்றை தமிழ்நாட்டின் ப முக்கிய பழங்குடியினர் முக்கிய தமிழ்நாட்டின் முக்கிய பழங்குடியினர் யார் அப்படின்னா குறும்பர், பணியர், தோடர். சரியா? இவங்களாம் முக்கிய பழங்குடியினர், குறும்பர், பணியர், தோடர். அடுத்து பார்க்கலாம், கோயமுத்தூர் தென்னிந்தியாவின் மான்ஸ்டர் என்று அழைக்கப்படுவதன் காரணம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதிக எண்ணிக்கையிலான துணி ஆலைகளை செயல்படுத்துவது தான் கோயம்புத்தூர் வந்து தென்னிந்தியாவின் மான்ஸ்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதிக எண்ணிக்கையிலான துணி ஆலைகளை பயன்படுத்துவதனால். ஆசியான் டெட்ராய்டு என்று சென்னை ஏன் அழைக்கப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது மோட்டார் வாகன தொழில் தொழிலால் மோட்டார் வாகன தொழில் வந்து அதிகமாக இயங்கப்படுவதனால ஆசியாவின் டெட்ராய்டு என்ன சென்னை அழைக்கப்படுகிறது. சரியா? அடுத்து பாருங்க, தற்போது உள்ள நிலவரப்படி தமிழ்நாட்டில் டேஸ் பாசனம் அதிக அளவில் உள்ளது அப்படின்னா அது வந்து கிணற்று பாசனங்கள் தான் அதிக அளவில் உள்ளது. சரியா? தமிழ்நாட்டில். அடுத்த கேள்வி பாருங்க. மனிதனை ஏற்றிச் செல்லும் முதல் ராக்கெட் விகாஸ் இன்ஜினை இஸ்ரோ வெற்றிகரமாக சோதித்த இடம் ஆகும் எது ஆகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. மகேந்திரகிரி தமிழ்நாட்டில் தான் மனிதனை ஏற்றிச் செல்லும் முதல் ராக்கெட் விகாஸ் இன்ஜினை இஸ்ரோ வெற்றிகரமாக சோதித்த இடம் மகேந்திரகிரி தமிழ்நாடு தான். ககன்யான் மனித விண்வெளி பயண திட்டம், ககன்யான் மனித விண்வெளி பயண திட்டம். சரியா? இது மகேந்திரகிரி தமிழ்நாட்டில் வெற்றிகரமாக சோதிச்சாங்க. அடுத்து பாருங்க, தமிழ்நாட்டின் கிழக்கு பகுதிகளா பகுதிகளுக்கு அதிக அளவிலான மழைப்பொழிவினை கொடுக்கும் காற்றுகள் எவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. வடகிழக்கு வறண்ட காற்றுகள். சரியா? தமிழ்நாட்டின் கிழக்கு பகுதிகளுக்கு அதிக அளவிலான மழைப்பொழிவினை கொடுக்கும் காற்றுகள் வடகிழக்கு வறண்ட காற்றுகள். அடுத்து பாருங்க, பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தில் உள்ள சுற்றுச்சூழல் பூங்காவின் பரப்பளவு என்ன அப்படின்னா ரெண்டு புள்ளி அஞ்சு ஏக்கர். பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தில் சுற்றுச்சூழல் சுற்றுச்சூழல் பூங்காவின் பரப்பளவு ரெண்டு புள்ளி அஞ்சு ஏக்கர். ம் அடுத்து பாருங்க, பின்வரும் இடங்களை அவற்றோடு தொடர்பு தொடர்பு பற்றி பொறுத்துக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ராணிப்பேட்டை, சேலம், ஈரோடு, நாமக்கல்னு கேட்டிருக்காங்க. ராணிப்பேட்டைன்னா நமக்கு என்னன்னு தெரியும். ராணிப்பேட்டை அப்படின்னா தோல். சரியா? ராணிப்பேட்டைன்னு வந்தாலே நமக்கு தோல் தான். சேலம்னு வந்தால் என்ன ஒன்று? உருக்கு, இரும்பு, இரும்பு தான், தேக்கு, சைல். ம் ஈரோடு அப்படின்னு வந்தால் மஞ்சள், நாமக்கல் வந்தால் கோழிப்பண்ணை. அடுத்து பாருங்க, தென்னிந்தியாவின் புனிதமான நதி எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. காவேரி. தென்னிந்தியாவின் புனிதமான நதி எது அப்படின்னா காவேரி. கீழ்கண்டவற்றில் ஒன்று செயற்கையான துறைமுகம் எது அப்படின்னா சென்னை. கீழ்கண்டவற்றில் ஒன்று செயற்கையான துறைமுகம் அப்படின்னா அது சென்னை தான். அடுத்து பாருங்க, அணில் வனவிலங்கு சரணாலயம் அமைந்துள்ள இடம் எது அப்படின்னா ஸ்ரீவில்லிபுத்தூர். அடுத்து ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டாம் ஆண்டில் தமிழகத்தில் உற்பத்தி திறன் அளவு அளவு தேசிய அளவில் முதலிடம் பிடித்துள்ள பயிர்கள் அப்படின்னா அது சோளம், கம்பு, வேர்க்கடலை மற்றும் பருத்தி. சரியா? அடுத்து பாருங்க, இந்தியாவில் உள்ள எந்த பல்லுயிர் பூங்கா முதலாவது பயனுள்ள பகுதி சார்ந்த பாதுகாப்பு தளமாக அறிவிக்கப்பட்டுள்ளது? இந்தியாவில் உள்ள எந்த பல்லுயிர் பூங்கா முதலாவது பயனுள்ள பகுதி சார்ந்த பாதுகாப்பு தளமாக அறிவிக்கப்பட்டுள்ளது அப்படின்னா அது ஆரவள்ளி பல்லுயிர் பூங்கா தான். அது வந்து ஆரவள்ளி பல்லுயிர் பூங்கா தான் முதலாவது பயனுள்ள பகுதி சார்ந்த பாதுகாப்பு தளமாக முதலாவது பயனுள்ள பகுதி சார்ந்த பாதுகாப்பு தளமாக அறிவிக்கப்பட்டது ஆரவள்ளி பல்லுயிர் பூங்கா. அடுத்து பாருங்க, இந்தியாவின் முக்கோணவியல் ஆய்வு நிறுவனங்கள் ஏப்ரல் பத்து ஆயிரத்தி எட்நூற்றி ரெண்டாம் ஆண்டு டேஸ் நகரில் தனது ஆய்வினை தொடங்கியது. மதராசு. இந்திய முக்கோணவியல் ஆய்வு நிறுவனம் இந்திய முக்கோணவியல் ஆய்வு நிறுவனம் ஏப்ரல் பத்து ஆயிரத்தி எட்நூற்றி ரெண்டில் ரெண்டாம் ஆண்டு மதராஸ் நகரில் தனது ஆய்வினை தொடங்கியது. சரியா? அடுத்து பாருங்க, பின்வரும் சட்டங்களை அதனோடு தொடர்புடைய ஆண்டுகளோடு பொறுத்துக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மதராஸ் வாகன யானை பாதுகாப்பு சட்டம், மதராஸ் வா சாரி மதராஸ் வன யானை பாதுகாப்பு சட்டம் எப்போது அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி மூணு. ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி மூணில் மதராஸ் வன யானை பாதுகாப்பு சட்டம். அப்புறம் Tamilnadu வன சட்டம், Tamilnadu வனச்சட்டம்ங்கிறது ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டில் Tamilnadu வனச்சட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு. மதராஸ் வன யானை பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி மூணு. Tamilnadu வனச்சட்டம் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டு. வன பாதுகாப்பு சட்டம் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. வெறும் வன பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. வனவியல் பாதுகாப்பு சட்டம் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. வனவியல் பாதுகாப்பு சட்டம் அப்படின்னா எழுபத்தி ரெண்டு. வன பாதுகாப்பு சட்டம்னா எண்பது. Tamilnadu வனச்சட்டம் அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி மூணு. மதராஸ் வன யானை கா யானை பாதுகாப்பு சட்டம் அப்படின்னா ஆயிரத்தி ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி மூணு. அடுத்து பார்க்கலாம். பின்வருவற்றில் இயக்கத்துடன் தொடர்புடையது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மழைநீரை சேமிக்க மக்களுக்கு வழிகாட்ட மழை மையங்களை திறக்குமாறு இந்த இயக்கம் மத்திய நிறுவனத்துக்கு கேட்டுக்கொண் கேட்டுக்கொள்ளது. மழைநீரை சேமிக்க மக்களுக்கு வழிகாட்ட மழை மையங்களை திறக்குமாறு இந்த இயக்கம் மத்திய நிறுவனத்துக்கு கேட்டுக்கொண்டுள்ளது. சரியா? அடுத்து பார்க்கலாம். Thank you so much. இதோட முடிச்சுக்கலாம். வந்துருச்சா? போட்டா?